அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் HEALTH IS WEALTH அப்படிங்கிற ஒரு தலைப்பில் அது எந்த பாகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பகுதி 23, PART-23. அந்த தலைப்பு கீழே நான் பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு அத்தியாவசியம், ஆனால் நடைமுறையில் இல்லாத விஷயம். அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, மருத்துவமனைகளில் இப்போ அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை எடுக்கிறாங்க. சிகிச்சை எடுக்கும்போது அவங்களுக்கு தேவையான மருந்து, அவசரத்துக்கு தேவைப்படுற மருந்தானது என்ன ஆகுதுன்னா, கிடைக்காத பட்சத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே நோயாளியை பார்க்க வந்தவங்க, நோயாளி கூட இருக்கிறவங்க யாராவது பதறி அடிச்சுட்டு ஓட வேண்டியதாக இருக்குது. இதனால் என்ன ஆகுதுன்னா, மருந்தை போய் வாங்கிட்டு அது போய் பார்க்குற கடைகளில் இருக்குதா, அதுவும் எத்தனை கடைகளில் அது தேடணும், அது தேடி நம்ம வாங்கிட்டு அது கொண்டு வரதுக்குள்ளார அங்கே சிகிச்சையினுடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா தாமதத்தினால அந்த ஒரு சிகிச்சையினுடைய பலனில் குறைபாடும் ஏற்படுது. சில நேரங்களில் மரணமும் ஏற்பட்டுருது. அப்படின்னு நம்ம எந்த மருத்துவமனையில் நம்ம எந்த மருந்து அவசரமாக வேணும்னாலும் உடனே இப்போ நம்ம ஸ்விக்கி, சொமேட்டோ, இந்த ஃபுட் டெலிவரி, அப்புறம் மற்ற கிராசரி டெலிவரிஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? அதுலேயே நம்ம இந்த விஷயத்தை கொண்டு வரணும். அது என்னன்னா, இப்போ ஒரு அறுவை சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்காங்க, உடனடியாக ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 அல்லது 10 அல்லது ஒரு 20 நிமிடங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட மருந்து தேவைப்படுது அப்படின்னா, அது அங்கே இருக்கிறவங்க பதறி அவங்க அந்த சிகிச்சை நடந்துக்கிட்டு இருக்கிற இடமோ அல்லது நோயாளி இருக்கிற இடமோ அந்த இடத்துல இருந்து முதல்ல அந்த மருத்துவமனையை விட்டு வெளியில் போகணும். வெளியில் போனதுக்கப்புறம் மருந்து கடையெல்லாம் எங்கே இருக்குன்னு தேடணும். மருந்து கடைகளில் அவங்க எழுதி கொடுத்த மருந்து சீட்டு அந்த மருந்து இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கான காசு கையில் இருக்காங்கிறத பார்க்கணும். காசு கொடுத்து நம்ம வாங்கினதுக்கப்புறம் திரும்ப மருத்துவமனைக்கு வரணும். திரும்ப மருத்துவமனைக்கு வந்து மருத்துவமனைக்குள்ளார நுழைஞ்சு அந்த கூட்டத்திலெல்லாம் தாண்டி சரியாக அந்த பிரிவுக்கு போயிட்டு சேர்க்கை இப்போ செய்யப்பட்டிருக்கிற பிரிவுக்கு இல்லைன்னா அறைக்கு போயிட்டு அல்லது அறுவை சிகிச்சை நடக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த மருந்து கொடுக்கணும். அவங்க வாங்கி அதுக்கப்புறம் மருத்துவ அந்த சிகிச்சை வைத்தியத்தை தொடரணும். எத்தனை ஒரு நம்ம எவ்வளோ தொழில்நுட்பத்தில் நம்ம நாடு என்ன சொல்கிறதுன்னா வல்லரசுகளில் 5வது இடம் வந்தும் நம்ம இன்னும் எந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோன்னு பாருங்களேன். இந்த பழக்க வழக்கத்தெல்லாம் கடைபிடிக்கிறதுக்கு யார் காரணம்? நம்ம தரப்பில் நம்ம யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்ம நோயாளிகளாக இருக்கிறோம் பெரும்பாலானோர். ஆனால் அரசாங்க தரப்பில் இதெல்லாம் வந்து எப்போவோ முடிவெடுத்துருந்துருக்கணும். அது அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும் அல்லது தனியார் மருத்துவமனையாக இருக்கட்டும், இந்த மாதிரியான மருத்துவமனைகளில் என்ன பண்ணணும்னா, அந்த டாக்டர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வைத்தியர், மருத்துவர், அவர் என்ன பண்ணணும்னா, ஒன்று அங்கே மருத்துவமனையில் மருந்து இருப்பு வச்சுருக்கணும். அப்படி இல்லை வேறு எந்த மருந்து கடையில் அது கிடைக்குது, இருப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான தகவலை அப்டேட்டடாக இருக்கணும். அவங்கக்கிட்ட ஒரு கம்ப்யூட்டரில் சிஸ்டமில் ஒரு ஏதாவது ஒரு ஆப்பில் ஒரு சாஃப்ட்வேர்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுருக்கணும். வச்சு அது தட்டுனா உடனே இந்த கடையில் இருக்குதுங்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க. இல்லையா இந்த ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரியான ஒரு டெலிவரி ஏஜென்சிக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. எங்களுக்கு உடனடியாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மருந்து வந்தாகணும் அப்படின்னு அவர் மருத்துவர் இல்லைன்னா அங்கே இருக்கிற கம்பவுண்டரு, நர்ஸு, யாராக வேணாலும் இருக்கட்டும், அங்கே இருக்கிறவங்க அதை பார்த்து கொடுத்து வரவழைக்கணும். அது அரசு மருத்துவமனையிலையும் அந்த வசதியை கொண்டு வரணும். யாரும் மருந்து இல்லாததுக்கு நோயாளிகளை காத்திருக்க வைக்கக்கூடாது. யாரும் பதட்டப்பட்டுட்டு போயிட்டு தவறான மருந்து, காலாவதியானதோ இல்லை வந்து ஒரு தரமில்லாத மருந்தோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. நம்ம இனிமேல் நம்ம நாட்டில் சிகிச்சைகளினுடைய தரம் ரொம்பவே உயர்தரமாக இருக்கணும். வேறு எந்த நாட்டிலையும் இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. வெளிநாடுகள்லேருந்து நம்ம நாட்டுக்கு சிகிச்சைகள் எடுத்துக்க வரணும். இன்னொன்று, மருந்துகள்லாம் தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. மருந்துகள் தட்டுப்பாடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பூர்த்தி செய்யணும். இன்னொன்று, நம்ம மருந்துகளை மருத்துவமனை தேடி கொண்டு போய் சேர்க்குற ஒரு வசதியை நம்ம ஏற்படுத்தினா மட்டும்தான் என்னாகும்னு பார்த்துட்டோம்னா, மருந்துகள் எது எது தேவை, எது எது தேவையில்லை அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இப்போ அந்த மருந்துகள் தயாரிக்கிற நிறுவனத்தினுடைய வருமானத்தை பார்த்துக்கிட்டு நாம் கண்ட கண்ட மருந்துகளை வாங்கி வச்சுட்டு தேவையான அத்தியாவசியமான மருந்துகளை வாங்கி வைக்காமல் விட்டுட்டோம்னா அப்புறம் எந்த மருந்து, ஏன்னா எத்தனை மருந்துகளை தான் மருந்து கடையில் மருந்தகத்தில் ஒரு ஃபார்மசியில் வாங்கி உள்ளே அடுக்கி வைப்பாங்க. தேவையில்லாத மருந்துகள் என்றைக்காவது ஒரு நாள் வந்து வாங்கக்கூடிய மருந்துகளுக்கு இடத்த கொடுத்து நம்ம அடுக்கி வைக்கிறதுக்கு பதிலாக என்னென்ன மருந்துகள் ரொம்பவே முக்கியமானதாக இருக்குது. அதில் அப்போ நோயாளிகள் வராங்க பார்த்தீங்களா, நோயாளிகள் வரவங்களுக்கு நம்ம இப்போ தற்சமயம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த கலைஞர் காப்பீடு திட்டத்திலேயே ரொம்ப முடியாத ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த மருந்துங்கள்லாம் மானியத்தில் கிடைக்கிற மாதிரியான வசதிகளை ஏற்படுத்தலாம். அதாவது இப்போ 400 500 ரூபா மருந்து இருக்குது அப்படின்னா அது ஏதாவது ஒரு 100 150 ரூபாயில வாங்குற மாதிரி அந்த காப்பீட்டை கொடுக்கணும். அவர் நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் அதை சோதனை பண்ணி யார் யாரெல்லாம் அதுக்கு தகுதியானவங்க, யார் யாருக்கு அந்த காப்பீடு திட்டத்தை கொடுக்கலாம், அவங்க நேரில் வரவழைச்சு அவங்களெல்லாம் சோதனை பண்ணி அவங்க எங்கே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் என்ன பண்ணலான்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு அந்த மருத்துவ, ஏன்னா ஏற்கனவே மருத்துவ காப்பீடு திட்டம்லாம் கொடுத்துருக்குறாங்க, அது நல்லா இருந்தது. ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து அதிமுக ஆட்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா அதில் ஏதோ மருத்துவர்கள் சம்மந்தமில்லாத, அதாவது செய்யப்படாத அதாவது சிகிச்சைகள் எல்லாம் கணக்கு காமிச்சு காசு பெற்றதாக அந்த ஒரு புகார் வந்ததாக சொல்லிட்டு அதை நிராகரிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ அதை என்ன பண்ணலாம்னா இன்னும் மேம்படுத்தலாம். இப்போ இருக்கிற கலைஞர் காப்பீடு திட்டம் எந்த அளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருக்கோ அதில் இதை சேர்த்துக்கலாம். மானியத்தில் மக்களுக்கு மருந்து கொடுக்குற மாதிரி அது மாதிரி ஏற்கனவே அது மாதிரி என்ன சொல்லிட்டேன்னா உணவகங்கள்லேயும் அவங்களுக்கு மானியம் கொடுக்குற மாதிரியான, ஏன்னா அவங்க சிகிச்சை எடுத்துட்டாங்க, சிகிச்சை எடுத்துகிட்டு ஒரு குறிப்பிட்ட கால அளவு வரைக்கும் சாப்பிட்ணும். அந்த சாப்பிட்ற சாப்பாடு, ஏன்னா அவங்களால உடலில் முடியாது, உடல் முடியாமல் போயிடுச்சுன்னா அவங்களால சமைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னா உணவகங்கள்லாம் ஏதாவது மானியம் மாதிரி கொடுத்து அவங்க ஒரு சிகிச்சை பெற்றதுலேருந்து, அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தில் நான் சொல்கிறேன், சரி, சிகிச்சை பெற்றதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்ன பண்ணலான்னா அவங்க உணவகங்களில் அவங்க சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள சமைச்சு தர சொல்லி அதை சாப்பிட்டு அவங்களால முடிஞ்ச தொகை, அதாவது எவ்வளோ மானியம் போக எவ்வளோ தொகை வருதோ அதை கொடுக்குற மாதிரி பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா என்னென்னா அவங்க உணவகங்களுக்கு குறைஞ்ச அளவில் எவ்வளோ கட்டுப்படி ஆகுமோ அவங்க உணவை சமைச்சு அவங்களுக்கு பரிமாறி அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து அதில் அந்த மாதிரியான ஒரு சேவையில் எந்த மாதிரி அவங்களுக்கு குறைஞ்ச விலை கட்டுப்படி ஆகுமோ அதை கொடுக்குற மாதிரி வந்து நம்ம ஏற்பாடு பண்ணலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்துருக்கிறேன். ஆனாலும் நான் மறுபடியும் திரும்பவும் சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்லும்போது நமக்கு பல இடங்களில் அதனுடைய ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். இதை மத்திய அரசாங்கம் நாடு முழுக்கவே அமல்படுத்தலாம். யார் எடுத்து பண்ணாலும் ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த மருந்து அப்படிங்கிறது நீங்கள் அந்த ஸ்விக்கி சொமேட்டோ மாதிரியான ஏஜென்சிஸ் கிட்ட நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கெங்கே இப்போ ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா உடனே அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல், எப்படி ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸில் நம்ம 108 கொண்டு வந்தோமோ அந்த அதே மாதிரி இதையும் நம்ம வச்சுருக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு ஒருத்தர் அடிபட்டவர் அல்லது ஒரு பிரச்சனையில், நோயினுடைய பிரச்சனையில் இருக்கிறவரை நம்ம வேகமாக விரைஞ்சு கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்குறோமோ அதுக்கு நிகரான ஒரு முக்கியத்துவம் தான் இந்த மருந்துகளை நம்ம தேவையானவங்களுக்கு உடனடியாக கொண்டு போய் வைக்கணும். இதே மாதிரி என்ன பண்ணணும்னா ஒரு ஆம்புலன்ஸ்லேயோ இல்லைன்னா வேறு ஏதாவது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஸ்விக்கி சொமேட்டோ இருக்கிறாங்க அப்படின்னா ஸ்விக்கி சொமேட்டோலேயே அவங்களுக்கு தனியாக ஒரு யூனிஃபார்ம் கொடுத்து இவங்க மருந்து மட்டும் சீக்கிரமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நியமிக்கப்பட்டவங்க அப்படின்ட்டு அவங்கள நம்ம வச்சிடணும். இதனால் என்ன ஆகும்னா வேலை வாய்ப்பு அதிகமாகும், வேலை பெறுபவர்கள், வருமானம் பெறுபவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். இதில் நான் இந்த ஒரு காசு பணத்தை பற்றி நான் வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா அங்கே மருந்துகளினுடைய ஒரு தட்டுப்பாடுகள் அல்லது அதை நம்ம கொண்டு போய் சேர்க்கறது, அதில் ஏற்படுற வியாபாரம், அதில் வரக்கூடிய லாபம் அல்லது நஷ்டம் ஏற்படக்கூடாது, லாபம் மட்டுமே இருக்கணும். ஏன்னா எவ்வளவோ மருந்துகள் எல்லாம் என்ன சொல்கிறது, டானிக், இந்த குளுக்கோஸ் மாதிரியானதெல்லாம் லிட்டர் கணக்கில் காலாவதி ஆகி போச்சுன்னு வீண் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மாத்திரைகளை தூக்கி வீசுகிறாங்க. இந்த மாதிரியான நிலைமையை குறைக்கணும். இன்னொன்று, ஒரு நோயாளி அந்த நோயாளிக்கு எந்த மாத்திரை மருந்தை கொடுத்தா அவருக்கு நல்லபடியாக கேட்குதுன்ட்டு அவர் தான் சொல்லணும். எனக்கு இது நல்லபடியாக கேட்குதுங்க, பழைய நிலைமையில இருந்து நான் நல்லபடியாக மீண்டு வந்துட்டேங்க, எனக்கு இந்த மாத்திரை வந்து அதிகம் நல்லா ஒரு பலன் கொடுக்குற மாதிரி தெரியலிங்க, இது கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருந்தாலும் நல்லா கொடுக்குதுங்க, நல்லா ஒரு தீர்வு கொடுக்குதுங்க, உடனடியாக சீக்கிரமாக என்னுடைய உடலை சரி பண்ணிடுங்க, ஒரு மறுவாழ்வு கொடுக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சோ, அல்லது இது வீரியம் குறைஞ்சது தான் எனக்கு வந்து உடம்புக்கு ஒத்து வருதுங்க அப்படின்னு நான் யார் சொல்லணும்? நோயாளி சொல்லணும். நோயாளி சொன்னால் தான் என்ன ஆகும்னா நம்ம அதிலிருந்து ஒரு ஆய்வு மூலமாக, ஏன்னா இன்றைக்கி வரைக்கும் நம்ம வீரியம் குறைஞ்ச மருந்துகளை கொடுத்தா சரியாகுதா, அல்லது வீரியம் அதிகமான மருந்துகளை கொடுத்தா உடனடியாக சரியாகுதா, அந்த நோயாளிகளுக்கு உடலில் எது சரியாக சேருது அப்படிங்கிற விஷயமே நம்ம இன்னும் முழுமையாக 100% தெரியாமலே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம இதை சாதாரணமாக விடக்கூடாது. நம்ம நோயாளிகள் கிட்ட அவங்களுடைய விருப்பம் என்னங்கிறத பார்த்துட்டு, ஏன்னா விருப்பம் அவங்கள சொல்லாமல் விட்டுட்டோம்னா அவங்களே தானாக என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ஒரு அட்டையை தூக்கிட்டு இல்லை அந்த என்ன சொல்கிறதுனா மாத்திரையினுடைய இதெல்லாம் தூக்கிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷனை தூக்கிட்டு டாக்டர் கொடுத்ததை தூக்கிட்டு நேராக மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு மருந்து கடைக்கெல்லாம் போயிட்டு அவங்களே நேரடியாக வாங்குறாங்க. அவங்க மருந்து கடைக்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, எந்த ஒரு டாக்டரினுடைய மறுபரிசீலனை இல்லாமல் அவங்க எடுத்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா நம்ம டாக்டர் தான் வந்து மறுபடியும் அதே மருந்து வாங்கி சாப்பிட சொல்கிறாரா, இல்லை இவங்களா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியறதில்ல. அதனால் இதில் அந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த விஷயத்துக்கும் நான் வந்து ஒரு வேறுபாடு இருக்குது. ஏன்னா இப்போ ஒருத்தங்க சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாத்திரை மருந்து ஸ்டாக் இல்லை, ஒரு கிடப்பில் பாக்கி இல்லை, அது வெளியில் தான் வாங்கி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ என்ன பண்ணணும்னா அவங்க அந்த மருத்துவமனைக்கே அவங்க தேடி கொண்டாந்து கொடுக்குற மாதிரியான ஆட்களை நம்ம வச்சுருக்கணும். அவங்க ஒன்றா ஒரு பைக் வச்சுருக்காங்களா, இல்லை ஸ்கூட்டர் வச்சுருக்காங்களா, எதுலேயோ ஒன்று. அவங்க என்ன பண்ணணும்னா சட்டுன்னு இப்போ ஒரு மருந்து கடைகள் இருக்குது அப்படின்னா அந்த மருந்து கடைகளில் இருப்பிடங்கள் எல்லாத்தையும் நம்ம நோட்டம் பண்ணணும். அந்த நோட்டம் விட்டுட்டு அந்த மருந்து கடைகளுக்கும் மருத்துவமனைகளுக்கும் இடையில சட்டுன்னு மருந்து கடையில் வாங்கிட்டு உடனே வேகமாக என்ன பண்ணணும்னா மருத்துவமனைக்கு வந்துடணும். அந்த மாதிரியான ஒரு வசதிகளை ஏற்படுத்தி அந்த மருந்துகளை வாங்கி கொடுக்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை என்ன சொல்கிறதுன்னா நல்ல ஒரு வருமானத்தை தினமும் வந்து ஒரு 500 600 ரூபாயை அவங்களுக்கு அதை ஈட்டுற மாதிரியான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கணும். இதனால் என்ன ஆகும் தெரியுங்களா, ராத்திரி முழுக்க முழிச்சிட்டு இருக்கிறவங்களும் வருவாங்க. இன்னொன்று நல்ல ஒரு வருமானமும் வரும். எல்லாமே ஆன்லைன் இணையதளத்துலேயே அவங்களுக்கு வேலை செஞ்சதுக்கான பணம் போகிற மாதிரி இருக்கணும். எங்கேயும் போய் நின்று நான் உங்கள் மருந்து கடையில் நான் இந்த இத்தனை மருந்தை நான் விற்று கொடுக்குறேன், நான் எனக்கு கமிஷன் கொடுங்க அப்படின்னு வந்து எங்கேயும் பேசிடக்கூடாது. இப்போ அந்த விஷயத்தில் என்ன பண்ணணும்னா ரொம்பவே வந்து தெளிவாக இருக்கணும், கராராக இருக்கணும்.
இன்னொன்று, இந்த திட்டத்தை நல்லபடியாக செயல்படுத்துறது மூலமாக, அமல்படுத்துறது மூலமாக நம்ம எந்தெந்த அளவுக்கு பயன் பெற போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரகசியமாகவே வைக்கணும் மத்திய அரசு மற்றும் மாநில அரசாங்கங்கள். வேறு யார்கிட்டயாவது சொல்லி அதை வேறு விதமாக கொண்டு போயிட்டாங்க. தனியார் மருத்துவமனையில் அந்த வசதியை கொண்டு வந்துட்டு, நாங்கள் தனியார் மருத்துவமனையினுடைய இதில் தான் நாங்கள் முதல்ல கொண்டு வந்தோம், இது எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு எவனும் நாளைக்கு காப்புரிமை கேட்டு அரசாங்கத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாது. முதல்ல அரசு மருத்துவமனையில் இதை அமல்படுத்துங்க. அமல்படுத்தினதுக்கப்புறம் தனியார் மருத்துவமனைக்கு போங்க. போயிட்டு அவங்கக்கிட்ட வேண்டுகோள் வச்சோ இல்லை கோரிக்கை வச்சோ அவங்க அங்கே எல்லா இடங்கள்லையும் கொண்டு வந்துட்டு எல்லா மருந்து கடைகளையும் ஒரு புள்ளியில் இணையுங்க. அதுவும் கலைஞர் காப்பீடு திட்டம் அப்படிங்கிற ஒரு புள்ளியில் இணைச்சா கூட பரவாயில்ல தான். அது நான் நல்லபடியாக பண்ணி மக்களுக்கு சேர்க்கறது மூலமாக நம்ம இறப்புகளையும் இழப்புகளையும் நம்ம தவிர்க்கலாம்னு இந்த காணொலி மூலமாக நான் சொல்லிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த என்னுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஆகிறதுனால உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் என்னுடைய பழைய காணொலிகள்லேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம், வரக்கூடிய புது காணொலிகள்லையும் எடுத்துக்கலாம். இன்னொன்று, நீங்கள் மற்றவங்களுக்கு கண்ட கண்ட வீடியோஸ் அனுப்புறது, அதாவது சம்மந்தம் இல்லாத தேவையில்லாத காணொலிகளை பகிர்ந்துக்கிறத விட இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் ஒரு சமூகத்துக்குள்ளார பகிர்ந்துக்கிட்டதுக்கு ஒரு ஒரு சந்தோஷம், மன சந்தோஷம் ஏற்படும். இன்னொன்று, என்னுடைய காணொலிகளை நீங்கள் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற மாதிரி ஆயிரும். ஏன்னா என்னுடைய காணொலிகள் யாருடைய மனசோட பொருந்தி போகும், யாருடைய உள்ளுணர்வோட ஒரு ஒத்து போகும் அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் பகிர்ந்து கொள்றதுலையும் சப்ஸ்கிரைபர் ஆகிறதுலையும் தான் வந்து அந்த என்னுடைய விஷயங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய விஷயங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க, இல்லை தெரியாமல் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் நீங்கள் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இந்த விஷயங்கள்லாம் பற்றி நீங்கள் பேசுங்க. உங்களுக்குள்ளாரையே கலந்து ஆலோசித்து இப்போ பாருங்கள், இது நடைமுறை சாத்தியம் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அதை அடிப்படையாக வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.